அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடந்து முடிந்த TNPSC group 4 பொது தமிழிலிருந்து முதல் 50 வினாக்கள் பார்த்துட்டோம். அடுத்தது இருக்கக்கூடிய மீதி 50 வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, உ.வே. சாமிநாதர். கூற்று 1, மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. கூற்று 2, அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். இந்த வினாவுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று 2 மற்றும் சரி. அடுத்தது, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யார்? ஆன்சர் இளங்குமரனார். ஆன்சர் என்ன? இளங்குமரனார். ராஜராஜ சோழனுக்கு கோவில் கட்ட வேண்டுமென்ற ஆர்வத்தை தூண்டிய கோவில் எது? ஆன்சர் ராமசிம்மேஸ்வரம் கோவில். அடுத்த வினா, குந்தி தின்றால் குன்றும் கரையும் எனும் பழமொழி உணர்த்தும் பொருள். ஆன்சர் உழைக்காதவன் செல்வம் அழியும். அகர வரிசைப்படுத்துக. இதில் அகர வரிசைப்படுத்தணும்னா சரியான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா பி வரும். உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. அடுத்த வினா, மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் உருவகம். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. கடல், ஆழி, பறவை மூணு ஒரே பொருளை தான் குறிக்கும். இதில் 6 அப்படிங்கிறது தான் தவறானது. அப்போ ஆன்சர் என்ன? 6. பிழை திருத்தம் செய்க. இதுக்கான ஆன்சர் வந்து சி வரும். மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். அடுத்தது பிழை திருத்தம் செய்க. 60க்கு என்ன ஆன்சர் சொல்லுங்கள்? ஏ, வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் விழாழக்கிழமை கீழே விழுந்தான் அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். பிறவினை சொற்களை கண்டறிக. இதில் பிறவினை சொற்கள் எது? ஆன்சர் ஏ தான். அடுத்தது பின்வரும் தொடரை கண்டறிக. பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். இதுக்கான ஆன்சர் செய்வினை தொடர். ஆன்சர் வந்து செய்வினை தொடர். விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. இதுக்கான ஆன்சர் என்ன சொல்லுங்க? ஆன்சர் சி, வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்கு பொருள்களை கண்டுபிடிக்கிறதா அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். அகர வரிசைப்படுத்துக. இதில் அகரை வரிசைப்படுத்தினா சரியான ஆன்சர் என்ன வரணும் பாருங்க.
D. Answer D. தா என்ற வேர் சொல்லின் வினையாலயம் பெயர் என்ன? ஆன்சர் தந்தவர். வேர் சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றால். இதில் வேர் சொல் என்ன வரும்? ஆன்சர் செல். அடுத்தது ஒலி வேறுபாடிலிருந்து சரியான பொருளை அறிதல். சூழ் சூழ் சூழ். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து கருப்பம் சுற்று சபதம். பிழையற்ற தொடரை கண்டறிக. இதில் பிழையற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார் அப்படிங்கிறதா பிழையற்றது. கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. இதில் நாம் வரிசைப்படுத்தினா நம்மளுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி வரும். 1 சரி, 2 தவறு, 3 சரி அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். அடுத்தது வெண்பாவிற்குரிய ஓசை. ஆன்சர் பாருங்க, செப்பலோசை. அடுத்தது பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பி. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? பி. முல்லைப்பாட்டு நப்பூதனார். இது மட்டும் நீங்கள் சரியாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மீதெல்லாம் கரெக்டாக பொறுத்து இருந்திருக்கலாம். அடுத்தது ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் என்ன? ஆன்சர் தலைவன். ஃபிக்ஷன் என்னும் சொல்லினுடைய தமிழ் சொல் என்ன சொல்லுங்க? புனைவு. ஆன்சர் என்ன? புனைவு. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி. ஆன்சர் மரபு வழுவமைதி. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது சொல்லுங்க? ஆன்சர் நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த வினா, 18 என்றால்? ஆன்சர் 18. இனியவை 40 பாடலினுடைய ஆசிரியர் யார்? பூதஞ்சேந்தனார். பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டருவும் இவ்வடிவில் பூவையும் என்பது எதை குறிக்கும்? ஆன்சர் பாருங்க, நாகனவாய் பறவைகள். உத்தரகாண்டம் எழுதியவர் யார்? ஆன்சர் ஒட்டக்கூத்தர். ஆன்சர் என்ன? ஒட்டக்கூத்தர். பாடை மாக்கல் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பழமொழி பேசும் மக்கள். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பாருங்க, பி வரும். ஓகேவா? மணிமேகலை எழுதியவர் யார்? சீத்தலை சாத்தனார். அடுத்தது சிலப்பதிகாரத்தை சேக்கிழார். இது ரெண்டும் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சிருந்தாவே அடுத்தது வந்து ரெண்டையும் எழுதிடலாம்.
முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம்? ஆன்சர் சிலப்பதிகாரம். ஓங்கு தண்பனை சூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதேனும் இவ்வடியில் நீப வனம் என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் கடம்ப வனம். ஆன்சர் என்ன? கடம்ப வனம். பாரதியார் பாடிய பாடல்களில் ஒன்று. கீழ்கண்டவற்றில் பாரதியார் பாடிய பாடல்களில் ஒன்று எது சொல்லுங்க? ஆன்சர் குயில் பாட்டு. நாவலெங்கே நீண்டு எழுந்த வல்லுகிரெங்கே என தொடங்கும் இரட்டற மொழிதல் பாடலினுடைய ஆசிரியர் யார்? கவி காளமேக புலவர். சரியானதை கண்டறிக. கீழ்கண்டவற்றில் சரியானது எது சொல்லுங்க? ஆன்சர் அனைத்துமே சரிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது திருவிருத்தம் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் நம்மாழ்வார். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார்? யாரு? சுந்தரர். ஆன்சர் என்ன? சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோவில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல்? ஆன்சர் திருப்பாவை. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பிற்குரியவர் யார்? ஆன்சர் பாருங்க, தேவநேய பாவாணர். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியதை தமிழ் பயில தொடங்கினேன் என கூறியவர்? ஆன்சர் காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர்? ஆன்சர் உவமைக் கவிஞர் சுரதா. பகுத்தறிவு கவிஞர் என புகழப்படுபவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர்? ஆன்சர் பாருங்க, ஆன்சர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அடுத்த வினா, திருவரங்கத்தில் நாயக்கர் மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது? ஆன்சர் 40 அடி உயரத்தில். சரியானவற்றை பொருத்துக. இதில் சரியாக பொருந்தியுள்ளது எது சொல்லுங்க? Answer D. அடுத்த வினா, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம்? ஆன்சர் நாடகம்.
தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்றழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிஞர் என்றழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. அடுத்த வினா, தவறான தொடரை தேர்ந்தெடுக. இதில் தவறான தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தாவின் தேசிய நூலகமே இந்தியாவின் பெரிய நூலகம் அப்படிங்கிறதான் தவறானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொத்தம் 100 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.